வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது மார்ச் மாத பலன்கள் கன்னிராசி. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் புதன், உங்கள் ராசிக்கு பெரிய யோகத்தை தரக்கூடியவர் சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று கூடி ஏழாம் இடத்தில் சுக்கிரன் உச்சன், புதன் இரண்டு பேரும் உங்கள் ராசியை பார்க்குறாங்க. புதன் நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லலாம். கூட சுக்கிரன் கூட வந்து இப்போ இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனும் அங்கே ஜாயின் பண்ணுறார். ராகு அங்கே ஏற்கனவே இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் குரு, அதிர்ஷ்டத்துக்கு பஞ்சமில்லை. தனாதிபதியும் பாக்யாதிபதியும் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம். இவங்க பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன் வீட்டில் குரு, குரு வீட்டில் சுக்கிரன். ஏதோ வசனம் சொல்லுவாங்க, மரத்தில் பழம் காய்க்கிறது மா, அந்த மாதிரி. இது உங்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே நம்ம ஒரு முயற்சியை எடுப்போம். எதுக்கு முயற்சி எடுப்போம்? எண்ட் ரிசல்ட்டு நல்லா இருக்கணும்ன்ட்டு. ஆனால் அந்த நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சியே எண்ட் ரிசல்ட்டு தான். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, நன்மைகளை விரைவாக தரக்கூடிய காலம், நீங்கள் எதிர்பாராத அற்புதமான திருப்பங்களும் நிகழக்கூடிய ஒரு காலம். சுபகாரியங்கள் அப்படின்னு நம்ம எடுத்தா என்ன சொல்றது, நாம் பத்து பர்சன்ட் எதிர்பார்த்த இடத்துல முப்பது பர்சன்ட் நடக்கும். அது மாதிரி மூன்று மடங்கு. அவ்வளோ சிறப்பு. ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு காலம். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததுன்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க. குறுக்கே மட்டும் வராது, உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலம். ஏன்னா ஒன்பதாம் வீட்டுக்குடையவன் உச்சன், அவன் பரிவர்த்தனை ஏழாம் வீட்டுக்குடையவனோடு உங்கள் ராசிநாதன் வேற ஏழாம் வீட்டில் சேர்ந்திருக்கார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் என்ன, அதாவது ஒரு தமாஷா சொல்கிறேன், அப்படி வர்ச்சுவலாக நினைக்க வேண்டாம். நீ என்ன எழுதுறியோ அதான் ஆன்சர், அதுக்கு டபுள் டிக்கு அப்படி இருக்கும். அப்போது பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ், தொட்டெல்லாம் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ். ஒரு கேமில் இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு எதையோ பார்த்து அடிக்கிறீங்க, அடித்தா எவன் தலையிலையோ பட்டு அந்த கோல் உள்ளே போடும். அந்த மாதிரி அதிர்ஷ்டம். ஸோ கேம்ஸாக இருக்கட்டும், இல்லை படிப்பாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்ஷனாக முடியும். ஏன்னா காலம் நேரம் அப்படி துணை நிற்கிறது உங்களுக்கு. மிக சிறப்பான வெற்றிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம். இப்போது நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒரு பெரிய ரெக்கார்ட் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ரெக்கார்டை கிரியேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு சிறப்பு. எந்த காலேஜ் வேணும் கிடைக்கும், எந்த கோர்ஸ் வேணும் கிடைக்கும். ரொம்ப கிரெடிட்டபிளாக எல்லா விஷயமும் நடக்கிறது. திருமண பாக்கியம் ஒரு ஆணாக இருந்தால் எதிர்பார்த்ததை விட அழகான பெண், ஒரு பெண்ணாக இருந்தால் எதிர்பார்த்ததை விட தகுதியான ஒரு ஆண். சம்பந்தங்கள் நீங்கள் எதை முயற்சி பண்ணுறீங்கிறது தான் இதில் கணக்கை தவிர எதை பண்ணினாலும் அது நடக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவ்வளோ அனுகூலமாக அனைத்தும் அமைந்திருக்கின்றன. பெஸ்ட் டைம், அவ்வளோதான் ஒரே வார்த்தையில். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.